வணக்கம்.
சார், உங்களுடைய கேள்விகள் நீங்கள் சமீபத்தில் கொடுத்த ஒரு பேட்டி ஒன்று நான் பார்த்தேன். ஒரு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய தாக்கத்தை அது வந்து உருவாக்குது. எப்படின்னா, பல லட்சம் ஆண்டுகள் இந்த மனித சமுதாயம் வாழ்ந்துக்கிட்டு இருந்த இந்த சூழ்நிலையில் கணவன் மனைவி உறவுங்கிறது உங்களை மாதிரியானவருடைய ஆலோசனையால் ரொம்ப மேம்பட்டு இருக்குது. ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை வந்து ரொம்ப அழகாக ரொம்ப பொக்கிஷம் மாதிரி பாதுகாக்கிறான். அவங்களுக்கு நகை வேணுமா கேட்குறான், இப்போ உடை வேணுமான்னு கேட்குறான், என்ன உணவு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி உச்சி முதல் பாதம் வரை என்னென்ன பிடிக்கும் அப்படிங்கிறத அழகாக கேட்டு கேட்டு செய்துக்கிட்டு இருக்க ஒரு கணவர் தன்னிடம் ஒரு நாள் கூட உனக்கு இந்த படுக்கை அறையில் என்னுடைய மனைவின முறையில் செக்ஸில் உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லி கேட்காதவங்க கேட்கறது யாருமே கேட்கறது இல்லை அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இதை படிக்கும்போது உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இதுதான் இன்னைக்கு உலகத்தில் நடந்துட்டு இருக்குதா? ஒரு கணவன் தன்னுடைய மனைவிகிட்ட ஒரு கல்யாணம் ஆகி 25-50 வருஷம் ஆனால் கூட ஒரு நாள் கூட உனக்கு செக்ஸில் என்ன பிடிக்குங்கிறத கேட்குறதே இல்லையா?
பொதுவாக இது அவர் தப்பு இல்லை.
சரி.
இந்த செக்ஸ் பற்றிய மனம் திறந்த உரையாடல்கள் என்பது தவறு அப்படின்னு ஒரு அது இந்து மதம் பழைய நம்ம மதத்தில் அந்த மாதிரி இல்லை.
ம். சரி.
நம்ம ஏன்னா அதில் வந்து அறம் பொருள் இன்பம் நம்ம திருக்குறள் பார்த்தோன்னா வருது.
காமத்துப்பால் திருக்குறளில் கூட வந்துருக்கு. சரி.
அதே மாதிரி இதுலேயும் காமசூத்ரா இந்த மாதிரி 3 படிகளை தாண்டி தான் மோட்சத்துக்கு போகிறோம்.
ம். எல்லாமே வந்து. சரி.
அறம் பொருள் மோட்ச இன்பம் மோட்சம்னு.
சரி.
அப்போது இது கோயில்களுடைய கஜரகோ இந்த மாதிரி சிற்பங்கள் எல்லாம் நம்ம பார்க்க முடியும்.
சரி.
இப்போ எங்கே பிரச்சனை வருதுன்னா, பிரிட்டன் ஆட்சி உள்ளே வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 200 ஆண்டுகள் வந்து இந்த மாதிரி செக்ஸ் பற்றி ஓப்பனாக பேசுகிறது, பொது இடங்களில் பேசுகிறதெல்லாம் நல்லவங்க பேச மாட்டாங்க, ஒரு ஒரு தரமில்லாதவங்க தான் இதெல்லாம் பேசுவாங்க, இது ஒரு ரொம்ப ப்ரைவேட் அஃபேர், இதை வந்து வெளியே ஓப்பனாக பேசக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு கல்ச்சர் வந்து பெருசாக வந்தது.
ஓ, பேசுவாங்க. ஓ. ஓ.
அப்போ அதை தொடர்ந்து செக்ஸ் பற்றி நாம் பேசுகிறது மனம் திறந்த உரையாடலே இல்லாமல் போயிடுச்சு.
சரி.
இப்போ நம்ம குழந்தைகள்கிட்ட பேசுகிறது இல்லை.
சரி.
இப்போ திருமணத்திற்கு முன்பு வரை நாம் என்ன நினைக்கிறோம், ஒரு பெண்ணுக்கு எதை பற்றியுமே தெரியலை அப்படின்னா அந்த பெண் நல்ல பெண் அப்படின்னு நினைக்கிறோம்.
ஓ.
பல பேர் சொல்லுவாங்க, பெண் பார்க்க வரும்போது என் பொண்ணு சாமியார் மாதிரி அப்படின்னுவாங்க.
ஓ. யாரையும் ஏற எடுத்து பார்க்க மாட்டான் அப்படின்ற மாதிரி.
ஏற எடுத்து பார்க்க மாட்டாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க, இதெல்லாம் ஆர்வம் காட்ட மாட்டாங்கன்னு.
ஓ, உடனே நல்ல பெண்ணுன்னு சொல்லி முத்திரை குத்தி.
ஆமாம், அது முடிஞ்சு கல்யாணம் ஆன உடனே அந்த பெண் செக்ஸில் எல்லாம் தெரிந்த ஒரு ஒரு விவரமான பொண்ணாக மாறுறது சாத்தியம் இல்லை.
சரி.
அதே மாதிரி ஆணுக்கு அதே தான், எதுவுமே தெரியாமல் இருந்தால் நல்லதுன்னு நம்ம நினைக்கிறோம்.
சரி.
திருமணமான பிறகு அவர் வந்து செக்ஸில் ஒரு பெரிய விற்பனராகி மனைவியை திருப்திப்படுத்தணும்னு.
ஓ.
ஏன் அப்படின்னா, இப்போ மற்ற விலங்குகள்லையும் இதே பிரச்சனை தான்.
சரி.
ஆண் விலங்கு வந்து பெண்ணை வந்து உச்சகட்டத்துக்கு கொண்டு போகிறது இல்லை.
ஓ, விலங்குகள்லேயும் அப்படி.
ஆமாம், எந்த விலங்குகளும் ஆண் விலங்கு வந்து செக்ஸ் பண்ணி பெண் விலங்கு கருத்தரிக்க தான் முடியுமே தவிர பெண் விலங்கு ஒரு உச்சகட்டம் போகிறது இல்லை.
ஓஹோ. ஓ ஓஹோ.
இது மாடுகள் பல்வேறு விலங்குகளையும் நீங்கள் பார்க்க முடியும்.
சரி.
அதே மாதிரி ஆண்களுக்கும் அதே பிரச்சனை தான். அதே மாதிரி காடுகளில் வளர்ந்த ஆண் வந்து செக்ஸ் ஒரு 2 நிமிஷம் பண்ணி விந்து வெளியேற்றி அதை முடிச்சிடுறாரு. அவருடைய அடுத்த வாரிசுகள் உருவாகும்.
சரி.
ஏன்னா அவர் மணிக்கணக்கில் செக்ஸ் பண்ணிட்டு இருந்தாருன்னா எதிரிகள் வந்து தாக்கலாம், விலங்குகள் வந்து அடித்து கொன்னுடலாம்.
ஓஹோஹோ!
ஸோ இப்போது வீரப்பன் மாதிரி காடுகளில் இருக்கும்போது ஒரு 2 நிமிஷம் செக்ஸ் பண்ணி செக்ஸ் ஆக்கிட்டாங்க.
அவசர கதியாவே அத ஆக்கிட்டாங்க. சரி.
அப்போ என்ன பிரச்சனைன்னா, இப்போ அந்த நம்மளை எதிரிகள் தாக்கிடுவாங்க, நம்ம செத்து போவாங்கன்னு இல்லை, நம்ம ரூம் கதவை பூட்டிக்கிட்டு ஏசி போட்டுக்கிட்டு கம்ஃபர்டபுளாக மணிக்கணக்கில் செக்ஸ் பண்ணலாம்.
ஓ!
ஆனால் இப்போ பேச்சு ஒரு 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 மனம் திறந்த உரையாடல் வேண்டியது இருக்கும்.
சரி.
என்ன தேவை, கணவருக்கு எது பிடிக்கும், எது விரும்புகிறாரு, மனைவிக்கு எது பிடிக்கும் விரும்புகிறாரு அப்படின்னு.
சரி.
ரெண்டாவது, இவர்கள் வந்து செக்ஸ் பற்றிய ஒரு தெரிதல், ஒரு பெண்ணை எப்படி உச்சகட்டத்துக்கு கொண்டு போகணும்னு ஒரு ஆணுக்கு தெரிந்திருக்கணும்.
ஓ!
இது இயல்பாக வர்றதில்லை, இதை கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம்.
சரி. ஓஹோ!
கற்றுக்கொள்ளலைன்னா அவங்களால செக்ஸ் தான் பண்ண முடியும், ஒரு பெண்ணை உச்சகட்டத்துக்கு கொண்டு போக முடியாது.
சரி.
ஏன் அப்படின்னா, ஆணுறுப்பும் பெண்ணுறுப்பும் இயல்பாகவே வித்தியாசமாக இருக்குது.
சரி.
ஆணுறுப்பு வந்து 3 in 1.
சரி.
ஒன்று வந்து விந்து வெளியேற்று குழந்தை பெற்றுக்கலாம், சிறுநீர் போகிறது.
சரி.
மூன்றாவது உச்சகட்டம் அடைய முடியும், செக்ஸ் இன்பம் பெற முடியும்.
ஓ!
பெண்ணுக்கு இது மூணும் வேறு வேறு இடத்துல இருக்குது.
ஓஹோ!
பெண்ணுறுப்பு அப்படின்றது விந்து உள்ளே போய் குழந்தை பெற்றுக்கலாம், அதுக்கு மேலே ஒரு சென்டிமீட்டருக்கு மேலே சிறுநீர் துவாரம், அதுக்கு ஒரு 1.5 சென்டிமீட்டருக்கு மேலே கிளைட்டோரிஸ் என்ற உறுப்பு.
போறேன்.
இதுதான் ஆணுறுப்புக்கு இணையான பெண் உறுப்பு.
சரி.
இந்த உறுப்புக்கு வேறு எந்த விதமான பணியுமே இல்லை, பெண் உச்சகட்டம் வர்றதுக்கு மட்டுமே படைக்கப்பட்ட எந்த வேற உறுப்பு.
ஓ! அதுக்காக மட்டுமே படைக்கப்பட்டது. ஒரு அதிசய உறுப்பு. சரி.
ஆனால் இதை பற்றி எந்த வித புரிதலும் இல்லாமல் ஆண்கள் செக்ஸில் இறங்கும்போது அந்த கிளைட்டோரிஸ் அவங்க தொடுறதும் இல்லை, அது தூண்டப்படுறதும் இல்லை.
ஓ!
அது எப்படி தூண்டப்படும்னா, பெண் மேலேருந்து செக்ஸ் பண்ணி அவங்க விஷயம் தெரிஞ்சு ரப் பண்ணாங்கன்னா தூண்டப்படும்.
சரி.
இயல்பாக ஒரு பெண் செக்ஸில் ஈடுபடும்போது இல்லை ஆண் மேலேருந்து செக்ஸ் பண்ணும்போது அந்த உறுப்பு பெருமளவுக்கு டச் ஆகிறதில்ல.
ஓ!
அப்போது 2 நிமிடம் 3 நிமிட செக்ஸில் விந்து வந்து ஆண்களுக்கு 70% உலக ஆண்கள் வந்து 2 அல்லது அதிகபட்சம் 3 நிமிடத்தில் விந்து வெளியேற்றுறாங்க.
ஓ!
இந்த 2 அல்லது 3 நிமிடத்தில் வந்து ஒரு பெண் உச்சகட்டம் அடைய முடியுமா? அடையவே முடியாது.
முடியாது. ஓ!
அப்போ கிளைட்டோரிஸை நேரடியாக அவங்க தூண்டி அந்த பெண்ணை உச்சகட்டத்துக்கு கொண்டு போக முடியும். ஆனால் அது நமக்கு தெரியாது.
சரி.
அடுத்ததாக ஒரு செக்ஸ் பண்ணி எவ்வளோ நேரத்தில் ஒரு பெண்ணை உச்சகட்டத்துக்கு கொண்டு போகலாம்? இன்ட்ராவெஜைனல் எஜாகுலேட்டரி லேட்டன்சி டைம்னா 14 நிமிடங்கள்.
ஓ!
14 நிமிடங்கள் தொடர்ச்சியாக ஒரு ஆண் செக்ஸ் பண்ண முடியுமான்னா பெரும்பாலும் 90% ஆண்கள் அப்படி பண்ண முடியாது.
முடியாது.
அப்போ பெரும்பாலான ஆண்கள் மனைவியை உச்சகட்டத்துக்கு கொண்டு போகிறதில்ல. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, விந்து வந்தோடனே செக்ஸ் முடிஞ்சுது அப்படின்னு நினச்சிட்டு அவங்க தூங்கிடுறாங்க.
சரி.
பெண்களுக்கு வந்து ஆரம்பத்தில் இது ஒன்றும் தெரியறதில்ல, உடனே கர்ப்பமாயிடுறாங்க, ஒரு குழந்தை பிறக்குது, அப்புறம் ரெண்டாவது குழந்தை பிறக்குது, 2 குழந்தைகளையும் முன்னேறமாக பார்க்குறாங்க, பிஸியாக இருக்காங்க. 2 குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு போய் அவங்க ஓய்வு கிடைக்கும் போது தான் செக்ஸ் நமக்கு சரியாக இல்லை, வாழ்நாள் ஃபுல்லாக செக்ஸ் சரியாக இல்லை, கணவர் வந்து செக்ஸ் பண்ணால் கூட அவர் தான் இன்பம் அனுபவிக்கிறார், நமக்கு கிடைக்கலன்றது அவங்களுக்கு புரியுது.
சரி. அப்படி. ஓ! சரி.
அப்போ தான் சிக்கல் ஆரம்பிக்குது.
ஓஹோ!